القارعة ما القارعة.
அது மட்டும் இல்லாம திருக்குர்ஆன்ல நாற்பத்தி மூணாவது சூரா சூரத்து ஜுஹ்ருஃப் சூராவுல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஆ. ஈசா நபி அவர்கள், இன்னஹுண்ட அவர், அவர்னா அதுக்கு முந்தின வசனத்துல ஈசா நபியை பத்தி பேச்சு இருக்குது. ஈசா நபி அவர்கள் லஇல்முல் லிஸ்ஸாஆ, கியாமத்து நாளுடைய அடையாளமாக இருக்கிறார். அது கியாமத்து நாள் அடையாளம். அவரும் மூத்தா போயிட்டார்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முந்தைய மூத்தா போயிருந்தார்னு சொன்னா அவரை போய் கியாமத்து நாள் அடையாளம் அல்லாஹ் சொல்லுவானா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிந்தி ஒருக்கா அவர் வர இருந்தால்தான் அவரை கியாமத்து நாள் அடையாளம் என்று சொன்னது வந்து உண்மையாக முடியும். அப்ப ஈசா நபி அவர்கள் வருவார்கள் என்று ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. அது இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒட்டி இதுல விளங்காத உண்மைகளையும் சேர்த்து விளங்க வைக்கக்கூடிய விளக்கமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் நம்ப வேண்டும். ஈசா நபி சிலு
அதே போல் நான் பல ஆயத்துக்களை ஈசா நபியோட வஃபாத்து சம்பந்தமாக நான் எடுத்து வைக்கும்போது அந்த அஹ்மதி அல்லாத மற்ற ஆலிம்கள் பதில் கொடுக்கும்போது ஈசா நபி உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு ஒரு சில ஆயத்துக்களை எடுத்து வைக்கிறார்கள். அந்த ஆயத்தும் கூட ஈசா நபி உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சி கிடையாது. திருக்குர்ஆன் இதை மறுத்து கூறுகிறது, ஹதீஸ் இதை மறுக்கிறது. அதில் ஒரு ஆயத்து என்னன்னா சூரா சூரா ஜுஹ்ருஃபுடைய அறுபத்தி ரெண்டாம் வசனம், அதில் வருகிறது வ இன்னஹு ல இல்முல் லிஸ்ஸாஅத் என்று வருகிறது. ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்தின் அடையாளமாக இருப்பார். அதாவது கியாமத்தின் அடையாளமாக இருப்பார் என்றால் கியாமத்திற்கு முன்பு வருவார், கியாமத்துக்கு ஜஸ்ட் முன்னால் வருவார். ஆகவே அவர் இறக்கல, இந்த கியாமத்தின் அடையாளமாக இருப்பார் என்று சொல்லப்பட்டதுனால அவர் இறந்திருக்க முடியாது, வானத்தில் தான் இருக்கணும்னு சொல்லி அந்த ஆலிம்கள், முஸ்லிம்களை வழிகெடுக்கின்ற ஆலிம்கள் இதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
தாங்கள் குறிப்பிட்டது போல திருக்குரான் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வைன்னஹு ல இல்மு லிஸ்ஸா என்று வருகின்றது. அதாவது நிச்சயமாக அவர் சாத்திற்கு அடையாளமாக இருக்கின்றார். இந்த சாத் என்பது எந்த அர்த்தத்தில் வந்திருக்கிறது என்பதிலும் கூட இந்த மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். அதாவது கியாமத் என்று மட்டும் இவர்கள் பொருள் கொடுத்திருக்கிறார்கள். கியாமத்தினுடைய அடையாளமாக அவர் இருப்பார். எனவே கடைசி காலத்தில் தான் அவர் தோன்றுவார். அதாவது கியாமத்துக்கு கொஞ்சம் முன்னால உள்ள காலத்தில் தான் அவர் தோன்றுவார் என்ற அளவுக்கு பொருள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலும் இந்த சாத் என்பது கியாமத்தை மட்டும்தான் குறிப்பிடுமா என்று நாம் அரபி அகராதின் அடிப்படையில் சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் அஸ்ஸாத் என்ற அந்த சொல்லுக்கு ஐந்து பொருள்கள் அரபி அகராதியில் தரப்பட்டிருக்கின்றன. ஒன்று அஸ்ஸாத்து என்றால் கியாமத் என்ற அர்த்தமும் இருக்கிறது, அதாவது மறுமைக்கும் அஸ்ஸாத் என்று சொல்லப்படும். இரண்டாவது அஸ்ஸாத்து என்றால் அல் வக்துல்லதி தகூமு ஃபீஹி, அதாவது எந்த நேரத்தில் ஒரு மனிதர் எழுகின்றாரோ அந்த நேரத்திற்கும் அந்த சாத் என்று சொல்லப்படும், அந்த நேரம் உயிர் தெழப்படும் நேரம். மூன்றாவது பொருள் அசாத் என்பதற்கு மூன்றாவது பொருள் அல் போத், அதாவது தூரமாகுதல், விலகி இருத்தல் என்ற ஒரு பொருளும் தரப்பட்டிருக்கின்றது. நான்காவது பொருளாக அசாத் என்பதற்கு அல் முஷக்கத் என்றும் கூட தரப்பட்டிருக்கிறது.
முஷக்கத் என்றால் துன்பம் என்று பொருள். ஐந்தாவது பொருளாக அஸ்ஸாத்து என்பதற்கு அல் ஹாலிகூன், அதாவது ஹலாக்காகக்கூடியவர்கள், நாசமாகக்கூடியவர்கள், அழிவுக்குள்ளாகக்கூடியவர்கள் என்ற ஒரு பொருளும் கூட தரப்பட்டிருக்கின்றது.
இது கியாமத்து மட்டும் கிடையாது, இன்னும் பல பொருள்கள் பொருள்கள் இருக்கின்றது.
ஆக இதிலிருந்து கியாமத் என்பதற்கு மட்டும் இந்த சாத் என்ற சொல் பொருந்தாது, மாறாக இந்த ஐந்து பொருள்களும் கூட அரபி அகராதியில் தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது.
பொதுவாக நம்ம குரான்ல இருந்து ஆதாரங்கள் எடுத்து வச்சு விளக்குவோம். இதே போல் குரான்ல இந்த சாத் என்று சொல்ல அல்லாஹ் எப்படி பயன்படுத்தியிருக்கிறான்?
இந்த அடிப்படையும் நாம் பார்க்கின்ற போது அசாத் என்பது திருக்குரானில் எப்படி கையாளப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற போது அதிகாரம் ஐம்பத்தி நான்கு வசனம் இரண்டில் இவ்வாறு வருக பார்க்க எவ்வாறு வருகிறது. இக்தரபதி சாத்து வன் ஷக்கல் கமர், அதாவது அந்த சாத் நெருங்கிவிட்டது. எந்த சாத் என்ற சொல் ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக வருவதாக இவர்கள் குறிப்பிடுகின்றார்களோ அதே சாத் என்ற சொல் தான் பொருள் கொடுக்கின்றார்களோ, கியாமத் என்ற பொருள் கொடுக்கப்படுகின்ற அந்த சாத் என்ற அதே சொல் இங்கேயும் வருகிறது.
கியாமத் என்று பொருள் கொடுக்கிறார்களோ?
சாத் நெருங்கிவிட்டது, அதாவது அந்த நேரம் நெருங்கிவிட்டது, சந்திரன் பிளந்து விட்டது. இது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குறிப்பிடும் போது இக்தரபதி சாத்து என்று கூறுகின்றான். அதாவது சாத் நெருங்கிவிட்டது. சாத் நெருங்கிவிட்டது என்றால் சாத் என்பதற்கு கியாமத் என்று இங்கே பொருள் கொடுக்க முடியாது. கியாமத் என்று பொருள் கொடுப்போம் என்றால் என்ன அர்த்தமாகிவிடும்? கியாமத் நெருங்கிவிட்டது என்று இதற்கு அர்த்தமாகும்.
ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு.
இந்த வசனம் இறங்கும் போது இன்றைக்கு இறங்கிய பிறகு இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால சாத் நெருங்கிவிட்டது என்ற ஒரு வசனம் திருக்குர்ஆனில் இறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கியாமத் என்ற அர்த்தம் கொடுப்போம் என்றால் இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போ கியாமத் இப்போது வந்திருக்க வேண்டும். அப்போ இதிலிருந்தும் என்ன தெரிகிறது என்றால் திருக்குர்ஆனுடைய சொல் வழக்கின்படியும் அசாத் என்பதற்கு கியாமத் என்ற அர்த்தம் அல்ல, மாறாக
அதே போல் ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க சாத் என்பதுக்கு?
அதே போன்ற ஹதீஸில் நாம் பார்க்கின்ற போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அஸ்ஸாத் என்பதை நமக்கு விளக்கி காட்டியிருக்கிறார்கள். ஒரு முறை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸாத் என்பதை விளக்கும் போது ஒரு இஷாராவாக, ஒரு சைகையாக நமக்கு காட்டினார்கள். அனா வஸ்ஸாத்து கஹாத்தைன் என்று சொன்னதாக வருகிறது. அதாவது நானும் சாத்தும் இப்படி இருக்கிறோம் என்று தன்னுடைய நடுவிரலையும் சுட்டு விரலையும் அவர்கள் இணைத்து காட்டினார்கள். அப்ப நடுவிரலையும் சுட்டு விரலையும் இணைத்து நானும் சாத்தும் இப்படி இருக்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். நம்ம சாத் என்பதற்கு கியாமத் என்ற அர்த்தம் கொடுப்போம் என்றால் இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி சொல்லி காட்டியிருந்தார்கள். அப்ப நிச்சயமாக இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சாத் என்ற கியாமத் வந்திருக்க வேண்டும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு புரிய வைத்த விளக்கமும் உண்மையில் சாத் என்பதற்கு கியாமத் என்பது அல்ல என்பதை மிக தெளிவான முறையில் நாம் தெரிந்து கொள்கின்றோம்.
அதே போல் இந்த ஆயத்தை பார்க்கும்போது அவர் கியாமத்தின் அடையாளம் என்று பொதுவாக மொழிபெயர்க்கிறார்கள். அவர் என்பது ஈசாவை குறித்து மொழிபெயர்க்கிறார்கள். நான் இந்த ஆயத்தில் வந்து அவர் என்ற சொல் ரசூல்லாவையும் குறிக்கும். அவர் என்ற சொல் ரசூல்லாவையும் குறிக்கும். ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத்தின் அடையாளமாக இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படின்னா இந்த ஆயத்தில் அதுக்கு விளக்க வருது. ரசூல்லா சொல்றாங்க, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்றாங்க.
அப்போ ஈசா நபி தான் கியாமத்தினுடைய அடையாளம் என்றால் ஈசாவை பின்பற்றுங்கள் சொல்லியிருக்கணும். ரசூல்லா என்ன சொல்றாங்க? என்னை பின்பற்றுங்கள். ஆக ரசூல்லா கூட கியாமத்துடைய அடையாளம் என்று பொருள் சொல்லலாம், பொருள் கொடுக்கலாம்.
அந்த ஆயத்திலேயே தொடர்ந்து வருகின்ற ஒரு வாசகம்.
தொடர்ந்து வருது அதே ஆயத்தில், சேம் ஆயத்தில். அதே போல குர்ஆன் கியாமத்துடைய அடையாளம் என்று கூட பொருள் சொல்லலாம். அது கியாமத்துடைய அடையாளம். அவர் என்பது ரசூல்லாவையும் குறிக்கும், ஈசா நபியும் குறிக்கும். இன்னஹு என்ற சொல் வந்து குர்ஆனையும் குறிக்கும். கியா குர்ஆன் கியாமத்துடைய அடையாளமாக இருக்கின்றது. எப்படின்னா குர்ஆனை பற்றி அந்த ஆயத்திலே வருது, ஹாதா சிராத்து முஸ்தகீம், இதுவே நேரிய வழி என்று கூறப்பட்டுள்ளது. ஆக திருக்குர்ஆன் தான் நேரிய வழி. ஆக அவர் என்ற சொல், அவர் என்பது ஈசா நபியும் குறிக்கும். ஈசா நபி கியாமத்துடைய அடையாளம், ரசூல்லா கியாமத்துடைய அடையாளம், திருக்குர்ஆன் கியாமத்துடைய அடையாளம். ஆக ஈசா நபிக்கு இந்த சொல் வரும்போது ஈசா நபிக்கா பொருத்தி பார்க்கும்போது